நீங்க சொல்லுவீங்களா, ஒரு ஆக்ரோஷமா சொல்லுவீங்க, பக்தர்கள் வர்றாங்க.
ஆமா, மலையாளத்து போறாங்க, மலையாளத்துக்கு வந்தேன்.
வந்துங்க நான் ஒரு ஆக்சிடெண்ட்டில் ரொம்ப சாக பொழைக்க கிடந்தேன். எனக்கு பாண்டி ஐயாவுக்கு பதில் இந்த ஐயா தான் என்னை காப்பாற்றி விட்டாங்க. அக்காவும் அம்மாவும் அவங்க தான் காப்பாற்றி விட்டாங்க.
அதுதான் அந்த இதுதான் நல்லது. சரி,
அது எனக்கு அம்மா அப்பா இல்லை, அவங்க தான் எனக்கு அம்மா அப்பா மாதிரி அவங்களோடய கூடயே இருந்துக்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். கோவில் சேனல் லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற கோவில் சேனல் சார்பில் உங்க எல்லாரையும் அன்போடு நாங்கள் வருகிறோம்னு வரவேற்கிறோம். நான் தான் ஆங்கர் எல்லாரும் நாகராஜ். கோவில் சேனல்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒருத்தரை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக மதுரையினுடைய சிறப்பு என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். மதுரை மண் அப்படின்னாலே அப்படி ஃபயர் மாதிரி பேசுவாங்க, ஃபயர் மாதிரி இருக்கும், நெருப்பு மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பா இருக்கும். ஆனா மதுரைக்குன்னு சில புகழ்பெற்ற இடங்கள் இருக்கு. அந்த இடம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் புகழ்பெற்ற கோவில் ஸ்தலம். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்பெருமான் முருக கடவுள் எல்லாத்தையும் துறந்து முக்தியான இடம் தான் பழமுதிர்ச்சோலை. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டீங்கன்னா அழகர் கோயில், நம்மளை எல்லாம் காக்கின்ற காவல் தெய்வமாக கருப்பு சாமி, 18ஆம் படி கருப்பு அங்கேதான் இருக்காரு அழகர் கோயில். அதை விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு, ஒருத்தனுக்கு கஷ்டம் அப்படின்னு வந்தா எங்க போய் விழுகிறான், பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே இடம் மதுரை மண்ணின் அந்த புகழ்பெற்ற இடம்தான் பாண்டி கோயில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய குருக்கள் அவர்கள் இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்காங்க. அவங்கள சிறப்பு நேர்காணலுக்காக கோவில் சேனலுக்காக அவரை இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, பாண்டி கோயில்ல நேரடியா போய் அவரை போய் சந்திக்கணும்னு சொல்லி நாங்க பிளான் பண்ணோம். அது முடியாத காரணத்தினால திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஞானி மூலமாக இன்றைக்கு அந்த குருக்களை சந்திக்க போறோம். அவர் தான் பொன் மாணிக்கம் அவர்களை இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல கொடுங்க. உங்க எல்லோருக்கும் நன்றி பாராட்டி இப்பொழுது பொன் மாணிக்கத்தை சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
மதுரையில இருந்து வந்திருக்கீங்க. மதுரையினுடைய சிறப்பு எப்படி, அந்த பாண்டிக்கையினுடைய சிறப்பு எப்படி, இதை பத்தி நல்ல தெள்ள தெளிவா எங்களுடைய நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நான் பாண்டியில் வந்து சிறு வயதிலிருந்தே வந்து நாங்கள் உருண்டு பிறண்டு வளர்ந்தவங்க.
இந்த மாதிரி வந்து நானும் ஒரு பரம்பரை அறங்காவலர் பாண்டியல் பூசாரி. என்னுடைய அப்பா, என்னுடைய மூதாட்டி வள்ளியம்மா கிழவி இவங்க கோயில் எடுத்து வச்சு அதில் நாங்கள் சின்ன சிறு பிள்ளையிலேருந்து உருண்டு புரண்டு அங்கே என்ன நிகழ்வு நடக்கும் என்ன நிகழ்வு எல்லாமே ஓரளவுக்கு தெரியும். இப்படி நடக்கும்போது ஐயாவை நம்பி வர்றவங்க குழந்தை பாக்கியம் முதல் வந்து குழந்தை பாக்கியம் தான் கேட்டு வருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கண்டிப்பான முறையில் குழந்தை கொடுத்துருவார். ஐயாவே வந்து போய் இதே மெட்ராஸில் எத்தனை இடத்துல, இதே சென்னையில் சென்னை வாசிகளுக்கு வந்து எத்தனை பேருக்கு குழந்தை கொடுத்துருக்காரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் குழந்தைகள் மட்டுமல்ல, வேறு என்ன தீராத பிரச்சனைகள் உன்னுடைய உடம்புல இப்போ வந்து ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் வந்து கொஞ்சம் முடியாமல் இருக்குது, மற்ற தீராத வகுத்த வலி, உடம்புக்கு முடியாத ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. இப்போ இருக்கவங்க வந்து நேரடியாக கூட்டி வந்து அவங்க ஐயாவை கும்பிட்டு சில இதுகள்லாம் அது வந்துட்டு நான் டக்கடா வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதையும் தீர்த்து கொடுப்பாரு. கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனையும் தீர்த்து கொடுப்பாரு. எல்லா வழியிலுமே வந்து ஐயா வந்து என்ன பண்ணுறோமோ பிள்ளை தொட்டி கொட்டி போட்டால் அடுத்த வருஷம் வரும்போது அடுத்த ஐயா குழந்தையோடு வருவார்கள். இதுதான் ஐயாவுடைய ஸ்பெஷல்.
இப்போ இந்த பிரச்சனைகள்ல வர்றவங்கள இந்த நிறைய பேருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளோட வர்றாங்க. அதுல நீங்க உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்தாரு, அவருக்கு இது வந்து இந்த மாதிரி அது முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதா, அது எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத பிரச்சனைண்டா, இத்தாலி நாட்டுக்கார அம்மா வந்து ஒரு அம்மா வந்து நம்ம கோயிலை சர்ச் பண்ணுறதுக்கு வருது இத்தாலி நாட்டிலேருந்து.
இத்தாலி நாட்டுல இருந்து.
அப்போ வந்து அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம பாண்டி கோயில் பற்றி தெரியாதான்.
ஓ,
அந்த அம்மாவுக்கு வந்து பாண்டி கோயில் பற்றி தெரியாது, அவன் சுத்தமாக தெரியாது.
சுத்தமா தெரியாது.
தெரியாத பட்சத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ரிசர்வேஷன் எடுக்கிறதுல வந்து அந்த நீ எந்த கோயிலுக்கு போகிற, நீ எந்த கோயிலுக்கு போகிற, எந்த ரிசர்வேஷன் எடுத்துக்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து அந்த இதில் வந்து நம்ம அவங்க ஒரு பையாட்டம் வச்சுருப்பாங்கல்ல, முக்கியமான நம்ம அந்த கோயில், அந்த முக்கியமான கோயில் பெரிய கோயில் மட்டும் அவங்க பையாட்டோவில் வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
இந்தந்த கோயிலுக்கு வந்து அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க அம்மையாப்பு மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க.
அது அந்த மேப் மாதிரி வச்சிருக்காங்க.
அப்போ வச்சிருக்கும் போது பார்க்கும்போது இந்த அம்மா வந்து யதார்த்தமாகவே வந்து இந்த மாதிரி பாண்டி டெம்பிள் பாண்டின்னு சொல்லியிருக்கு அந்த சபையில்.
ஓ, டெம்பிள் பாண்டி.
டெம்பிள் பாண்டின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா டெம்பிள் சாமியில் எங்கடா இருக்கு ஏன்னா விசாரிக்கும் போது ஒருத்தவங்களை ஒரு கையில வச்சு விசாரிக்கும் போது அப்போ வந்து இந்த மாதிரி பாண்டி முனீஸ்வரர் கோயில்
சரி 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 சரி.
இருக்குன்னு சொன்னோன்னா நான் அங்கே ரிசப்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அந்த அம்மா வந்துடுது.
ரிசர்ச் பண்ணணும்.
ரிசப்ஷன் பண்ண இத்தனை நேரமாக வந்துடுது. வந்தோடனே அந்த அம்மாவுக்கு உள்ளே வந்து கோயிலில் வந்து அன்னைக்கு நாங்கள் வந்து பூசாரித்தனம் பண்ணது நிற்கிறோம்.
ஆனா நீங்க அன்னைக்கு இருக்கீங்க கோயில்ல.
ஓ ஆமாம், கோயிலில் இருக்கோம். நான் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன வயசு என்ன அப்படின்னா அப்போ வந்து ஒரு 27 வயசு இருக்கும்.
அப்ப இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ்?
அப்போ அந்த இப்போ 54.
ஓ, அத்தனை வருஷத்துக்கு முன்னால் நடந்த மேட்ரு, அதை ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி.
வந்து அந்த அம்மா வந்து சும்மா நிற்கிது. சும்மா நிற்கும் போதே வந்து அப்படியே இந்த நரம்புல இப்படி நரம்பு ஏறுனா அப்படி இந்த சினிமா படத்தில் காட்டுவாங்கள்ல அந்த மாதிரி ஏறி அருள் வந்து நிற்கிது.
ஆமா.
இன்னொன்று சரி என்ன அப்போ கைடு வந்து கூட கைடு அனுப்பிச்சிருக்காங்க. கைடு வந்து இந்த மாதிரி என்னென்னு கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி ரிசர்ச் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே வந்து ஃபுல் டீட்டெயிலை வந்து பாண்டியுடைய வரலாறு டீட்டெயில் எடுக்கிறாங்க.
ம் ம்
எடுத்து நல்லபடியாக இது பண்ணி அவங்களும் கொண்டு போய் கொடுத்து அவங்களும் பாஸ் மார்க் வாங்கி இப்போ வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ பேச ஒரு ட்ரிப்பு அவங்க வருவாங்க, இந்த சாமிக்கு வந்து சாமியை கும்பிட்டு தான் போவாங்க.
ம் ம். ஓ, அந்த யூனிவர்சிட்டி லெவலில் படிக்கிறதுக்காக.
ஆமாம், இந்த அவங்க பூரா ஆமாம் அந்த இது பூராமே வந்து அவங்க சாமி ஆடி அருள் பிடிச்சி வருவாங்கல்ல, அருள் பிடிச்சி வரவங்கள்ட்ட போய் பேட்டி எடுக்கிறது.
ம் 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 ம்.
பேட்டி எடுத்து எங்கே இருந்தாலும் சரி, இங்கே இதே மெட்ராஸுக்கே வந்து ஒரு நம்ம பாண்டிசாமி உருவத்தில் வந்து குழந்தைகள் பிள்ளைகள் இருக்கு.
ஓ சரி சரி. இப்ப மதுரையில வந்து பாண்டி கோவில் அப்படின்னு சொன்னா மதுரையில இருக்கிறவங்க முக்கால்வாசியுடைய பேரே வந்து பாண்டின்னு தான் வச்சிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
ஆமா, தங்கப்பாண்டி, பால் பாண்டி, சுந்தரபாண்டி.
இந்த மாதிரி சுந்தரபாண்டி, அதை வச்சு கூட சுந்தரபாண்டியன் கூட படம்லாம் வந்திருக்கு.
இது வந்து எப்படி ஒரு இது வருதுன்னா,
இப்ப நீங்க எப்படி இந்த கோயிலுக்குள்ள போனீங்க? இப்ப நீங்க இப்ப கணக்கு சொன்னீங்கல்ல, 25 வருஷம் மேல ஆகுது.
சாமி வந்து இப்ப நான் வந்து இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி போறோம்டா, இந்த கோயிலை கண்டுபிடிச்சது வந்து எங்களுடைய மூதாட்டியர் வள்ளியம்மை கிழவிண்டு, அதுலேருந்து வந்த வாரிசு தான் நாங்கள்.
நீங்க எப்படி உள்ள போனீங்க? ஓ, அந்த வாரிசு.
அந்த வள்ளியம்மை கிழவி வந்த நாங்கள் பரம்பரையா எல்லாமே, மற்ற வேற ஆட்களுக்கு வேலை இல்லை.
சரி சரி, அதான் பரம்பரையா அப்படியே. முதல்ல அங்க உள்ள இருந்தது வந்து உங்க
வள்ளியம்மை கிழவி தான் கண்டுபிடிச்சி சாமியை எடுத்து வச்சாரு.
அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணீங்க?
அப்போ இப்போ இருங்க சொல்கிறேன், அதை எப்படி சொல்லி வரேன் நிகழ்வு. வள்ளியம்மன்றவ பெரியசாமி கூட வந்து கரூர்லேருந்து பஞ்சம் குலைக்கு இங்கே வாராங்க.
சரி.
வரும்போது அவங்களுக்குள்ள வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுக்குள்ள கொஞ்சம் தங்குற நீர்நிலை இருக்கட்டிய தங்கியிருக்காங்க. தங்கும்போது அப்போ வந்து பக்கத்தில் வந்து மாநிலக்காரங்க வயக்காடு விவசாயம் பண்ணும்போது பெரிய மனுஷங்க வந்து ஏன் நீங்கள் ஒத்தையில் எங்கே வந்து இருக்கீங்க, வாங்க பக்கத்தில் மாநகரில் இருங்க அப்படின்னு சொல்லி மாநகரில் வந்து ஒரு குடித்தனம் அமைச்சு அங்கே மானகிரி மானகிரி Managiri மாநகரியில் வந்து குடித்தனம் இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கொடுத்து அங்கே இருந்திருக்காங்க.
ம். என்ன இடம் அது? மானிடமா? Managiri, Managiri, Managiri. Okay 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 okay.
இவ காவக்கார மாதிரி இருந்து என்ன இருக்காங்க, ஆடு மாடெல்லாம் வச்சிருக்கு. அதாவது அப்போ வந்து அவங்க வந்து இளவட்டம், நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து கிழவிண்டுவோம்.
அதான் அங்கேயே.
எங்களுக்கு வந்து அவங்க கிழவிண்டு வந்துருச்சு வள்ளியம்மை பாட்டின்னு.
சரியா, சரி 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 சரி.
அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது, இங்கே இந்த இடத்துக்கு வந்து ஆடு மேய்க்க வருது. ஆடு மேய்க்க வரும்போது பக்கத்தில் சங்கம் புதர்னு செடின்னு ஒன்று இருக்கு, இருந்திருக்கு.
ஆ,
ஆனால் நான் எனக்கு தெரிய சங்கம் செடி நிறைய அங்கே முளைச்சு கிடக்கு. இப்போ தான் அந்த செடி அழிஞ்சு வச்சு.
சங்கு சங்கு செடி, சங்கு பூ செடி.
சங்கு பூ கிடையாது, சங்க இல்லைன்னு எடுத்து மோந்து வந்தோம்னா இது மாதிரி எலுமிச்சம்பழம் வாடை வரும்.
ஆ. ஓ சரி சரி சரி.
அது அந்த இது ஆகாது.
அது அதிசயமா? அது அதிசயமான ஒரு செடியா?
ஆமா, ஒரு சங்கம் புதர்ன்னா எல்லாருக்குமே தெரியும்.
சரி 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 சரி.
அது ஒரு மருந்து தான். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கக்குவானுக்கு வந்து கொஞ்சம் அரைச்சு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. சரி,
அப்போ அந்த செடி படர்ந்து போய் கிடந்திருக்கு. இது இந்த இடத்துல அந்த இடத்துல வரும்போது கஞ்சி செடி கொண்டு வரும்போது தட்டி விட்டு கீழே விழுந்துரும்.
அந்த இடத்துல.
அந்த இடத்துல கரெக்டாக
இந்த அம்மா விழுந்துருச்சு.
இந்த அம்மா விழுந்துரும். இது அடிக்கடி நடந்துகிட்டே இருந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
ஓ, அடிக்கடி இதே மாதிரி நடக்குது.
இது நடந்துகிட்டு இருக்கும்போது இருக்கும்போது என்னடா இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு வள்ளியம்மா கிளம்பி போய்
சரி, கரெக்டா இந்த டைமுக்கு வந்து நான் வர்றேன், இது இந்த மாதிரி ஆகுது.
ஆகுது. ஆமா, எப்படி அது யோசனை வந்து போய் என்னமோ ஒரு இதுலேயே போய் வீட்டில் போய் இருந்திருக்கு. அப்போ இவர் தான் என்ன பண்ணிருக்காரு, நல்லா தாடி மீசமா பழுத்த கிழவனா ஐயா பாண்டி ஐயா,
யாரு? பாண்டி ஐயா. Okay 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 okay.
Pandi ஐயா, இவர் பாண்டியா நம்ம இப்போ சொல்கிறோமே, அவர் வந்து நேரம் என்ன பண்ணிருக்காரு, போய் போய் கதை தட்டி, ஆமாம் ராத்திரில போய் கதை தட்டி, நெசவம் நடந்தது மாதிரி தான் அது, நெசவம் நடந்தது மாதிரி தான் அது.
ஆ ஆ ஆ ஆ. அந்த ராத்திரி நேரத்துல கனவுலையா இல்ல நிஜமாவே நடக்குதா? சரி சரி சரி.
போய் என்ன பண்ணிருக்காரு, போய் கதை தட்டினா, என்னப்பா யாரப்பா எவரப்பா இப்படி படுத்த நான் வந்திருக்கு இருக்க ரொம்ப இந்த மாதிரி நேரத்தில் உன்னை நான் டெய்லி உன்னை நான் தட்டி விடுறேன் இல்லை, நான் தானே உன்னை தட்டி விடுறேன், என்னை கண்டுக்கிறாமே போகிறேன், நான் இந்த மாதிரி அந்த இடத்துல பூமிக்கடியில் இருக்கேன், பூமிக்கடியில் இருக்கேன், என்னை வந்து ஒரு 7 சாதிக்காரர்கள் சேர்ந்து நீ தூக்கி வைப்பார்.
வா, கேட்கும் போதே ஒரு மாதிரி இதா இருக்கு. ம்
அப்போ எனக்கு இதில் வந்து அது அப்பயே கேட்டிருக்கு, எனக்கு இதில் வந்து என்ன இது பெனிஃபிட்டு அப்படின்னு இப்போ இங்கிலீஷில் பேசுகிறேன்.
ம் ம்
அன்னைக்கு அது என்ன வார்த்தை, இந்த வார்த்தையில் கேட்டிருப்பா, எனக்கு எங்கள் குடும்பத்துக்கு என்ன இது ஒன்று, நீ பெரிய ஆளாக இருக்க, நாங்கள் எப்படி உன்னை வந்து கொண்டு செலுத்துறது அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கு.
ம்
அப்போ என்ன சொல்லிருக்கு, சிறு சிறு வந்து நான் அந்த 7 சாதிக்காரர்களை வந்து நான் கழிச்சிடுறேன், பரம்பரையாக நீங்கள் தான் வந்து உங்கள் முத்திரை ரூட்டு வகையாரா வரும்.
ம் ம் ம்
அப்போ அது என்ன சொல்லியிருக்கு, எங்கள் வகையரா வந்து எலியை பிடிப்பாங்க, மீனை திம்பாங்க, நாங்கள் மீனவர்கள், இது வளையறல.
ம் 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 ம்
அப்போ எங்கள் வகையறை வந்து அது என்ன சொல்லியிருக்கு, நீ பெரிய இதாக பெரிய பிரம்மா வரக்காணிக்கு நீ வந்து இப்படி இருக்கும்போது நீ வந்து கறி மீன் நீ சாப்பிட மாட்ட, ஏன்னா எங்கள் பிள்ளைய வந்து குளிக்காம கொள்வாங்க, உன்னை தொடுவாங்க, இது பண்ணுவாங்க, நீ எதுவும் பண்ணிவிடுவா அப்படின்னு கேட்கும்போது அந்த இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், எந்த இதுவும் இல்லை, உங்கள் பிள்ளைய வந்து எது வேணாலும் சாப்பிட்டு என்ன வேணாலும் தொடரலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சத்திய வாக்கு வாங்கிக்கிட்டு ஐயா வந்து அதே மாதிரி வந்து வந்து
ம் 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 ம். நீங்க தாராளமா நீங்க பணிவிடை செய்யலாம், பணிவிடை செய்யலாம்.
ஆமாம் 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 செய்யலாம், பரம்பரை நீங்கள் தான் இருந்துக்குங்க
எனக்கு வந்து நீங்க பணிவிடை செய்யலாம். ரைட், நல்லது, நீங்களே இருந்துக்குங்க அப்படின்னு ஐயாவே வந்து நேர்ல உத்தரவு கொடுத்துட்டாரு.
உத்தரவு கொடுத்துட்டாரு. உத்தரவு கொடுத்தோன்னா இது காலைல வந்து அந்த மாதிரி 7 பேரை கூப்பிட்டு வந்து அந்த சங்கம் போகிற செடியை பூரா க்ளீன் பண்ணிட்டு தோண்டியிருக்காங்க.
கிளீன் பண்ணிட்டு
தோண்டி ஒரு 6 அடி ஆழத்தில் இவர் உட்காந்த மாதிரி தவத்தில் இருந்திருக்காரு. 2 மணிக்கு அப்படியே தூக்கி வச்சு உருவானது.
இப்படியே உருவானதுதான் இன்னைக்கு.
அதுக்கு வந்து வள்ளியம்மா கிழவிக்கு வந்து பிள்ளைங்க வந்து எத்தனை பிறக்கிறாங்கன்னா, போதை பாண்டி, மகாமுனி 2 பிள்ளைங்க பிறக்கிறாங்க.
ம் ம் ம். அந்த அம்மாவுக்கு வள்ளி அம்மாவுக்கு.
ஆமாம் ஆமாம், வள்ளியம்மா கிழவிக்கு 2 பிள்ளைங்க பிறக்கிறாங்க.
ம்
2 பிள்ளைங்க பிறக்கும்போது மகாமுனிக்கு வந்து ஒரு 5 பிள்ளைங்க.
ம் ம்.
இதில் வந்து எங்கள் தாத்தா வந்து போதை பாண்டி,
ஓ சரி சரி சரி. அந்த அம்மாவுக்கு அந்த
போதை பாண்டியில் 4 பிள்ளைங்க. போதை பாண்டிக்கு 4 பிள்ளை யார் யாருண்டா, வீரமலை, சங்க, பொண்ணு, கோடாங்கி, பாண்டி, இது 5 பிள்ளைங்க போதை பாண்டிக்கு.
ஆ. ம் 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 ம். அப்ப பொன்மாணிக்கம் எங்கே வர்றாரு?
பொன்மாணிக்கு வந்து பொன்னன் வகையாரில் வருவார்.
ஓ சரி சரி, ஓகே சூப்பர்.
பொன் மணிகண்டன், பொன் மணிகண்டன்
பொன்மணிகண்டன். ஓகே ஓகே.
பொன் மணிகண்டன் வந்து பொன்னன் வகையாரில் வராரு. அதாவது போதைப்பாண்டி வகையாரில்.
சரி, அந்த ஏரியாவில் வந்துட்டீங்க. இப்போ அந்த ஏரியாவுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்,
அர்ச்சனை கருவறைக்குள்ள நீங்க உட்கார்ந்து பண்றீங்க, நிறைய பேர் பக்தர்கள் வர்றாங்க. என்ன மாதிரியான மந்திரங்கள் அவருக்கு முன்னால சொன்னா அவர் ஏத்துக்குவார்?
இவருக்கு வந்து மந்திரம்ன்றது கிடையாது.
கிடையாது.
ஐயாவுக்கு வந்து மந்திரம் கிடையாது. நாங்கள் சொல்லி இன்னது சொல்லி நீ உங்க இந்த பிரச்சனை வாரீங்க
அதான் அங்க நீங்க அங்க சொல்லுவீங்களே ஒரு ஆக்ரோஷமா.
கேள்விப்படுங்க, கரூர் பக்கத்தில் அவங்க தான் வந்து இந்த வள்ளியம்மா கல்வி வாரிசுகளுக்கு வந்து எல்லாமே பொன்னர் சங்கர் தான் குலசாமி.
பொண்ணு சந்திரன் சூப்பர்.
இதை கண்டுபிடிச்சி எடுத்து வச்சு இதில் வாரி இப்படி ஓடிக்கிறது கரெக்டாக.
அப்படி
எங்களுடைய பங்காளியை வந்து மொத்தம் 15 பங்காளி இருக்கோம்.
சரி
இந்த ஒரு ரொட்டேஷனில் ஒவ்வொரு வாரமாக பார்த்து பார்த்து கரெக்டாக சொத்து பிரிக்கிற மாதிரி தான் அது. அவங்க இப்போ உங்களுக்கு ஒரு வாரிசு இருக்குன்னா ஒரு வாரிசுனா உங்களுக்கு ஒரு வாரம், அதை மட்டும் தான் நீங்கள் இது பண்ணிக்கணும்.
சரி.
இப்போ எங்கள் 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 அப்பாவுக்கு வந்து 4 பிள்ளைங்க.
அந்த பாண்டிசாமி உங்க மேலேயும் அப்படியே ஆக்ரோஷமா திடீர்னு வந்துருவாங்க. அப்படியே அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அப்படியே நானே ஆடி போயிட்டேன்.
அது இது இது இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு வந்து இன்னைக்கு நீங்கள் வர வச்சுட்டீங்க.
இப்ப நான் தான் ஐயாவை வர வச்சுட்டேனா?
ரொம்ப நாள் ஆச்சு.
ஐயா வர வச்சுட்டேன்.
நான் உருக்கரிச்சு குறி சொன்ன வந்தேன், இது ஒன்று வந்தேன்.
சரி சரி.
ஏன்னா நான் இதுக்கு முதல்ல ஒத்துக்கிறவே மாட்டேன். நீ சாமிகிட்ட கேளுங்க, நான் எப்படி பேச போகிறேன் என்னன்னு சொல்லி சாமி நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். வேணாம் சாமி, என்ன சாமி நான் அதை போய் இது பண்ணி வேணாம் சாமின்னு தான் சொன்னேன்.
இன்னைக்கு ஞானி வந்து எவ்வளோ பேர் வர்றாங்க அவரை தேடி, பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வர்றாங்க, தொழிலதிபர்கள்லாம் வர்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் எதுக்குமே ஆசைப்படாத ஒரு மனிதர். நான் வாழ்கிறேன், என்னை இறைவன் கொண்டு போறார், என்ன நாளைக்கு என்ன ஜீவராசிகள் என்னுடைய ஜீவனுக்கு என்னங்கிறத இறைவன் தான் வந்து முடிவு பண்ணுறாருங்கிறது அவருடைய வாக்கு.
100 100 100 100 உண்மை,
அது ஏன் இந்த மாதிரி வாழ்றீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு நல்லா காரு பங்களோட ஜாலியாக இருக்காங்கன்னா நான் பறவைகள் மாதிரி அப்படின்றாரு. அது எதுக்குமே ஆசைப்படுதா?
100 100 உண்மை.
அது மாதிரி நான் அந்த பறவை ஜீவராசிகள் மாதிரி தான் நானும் அப்படின்றாரு. அது மாதிரி உங்களுடைய அந்த பாண்டி கோயிலுடைய சிறப்பை மிக அற்புதமான முறையில் நீங்கள் சொன்னாலும் பாண்டி கோயிலுக்குன்னு உள்ள இருக்கிற இன்னொரு சில விஷயங்கள், அதாவது த்ரில்லான சில விஷயங்கள்லாம் உள்ள இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதெல்லாம் வந்து நீங்க அடுத்த எபிசோட்ல வந்து நீங்க உங்களை எடுத்துக்கிட்டே நீங்க சொல்லணும்.
கண்டிப்பாக. அடுத்ததில் வந்து நான் கொஞ்சம் எடுத்து சொல்கிறேன்.
இப்போ இந்த பக்தர்கள் வந்து இப்போ அந்த திருவிழா டைம் என்ன மாதிரியான திருவிழா பண்றீங்க நீங்க?
திருவிழா பண்ணும்போது வந்து சித்திரத்திருவிழா வரும்போது வந்து இங்கே திருவிழா வரும், இங்கே திருவிழா வைக்க மாட்டாங்க.
அது எந்த மாசத்துல வருது? இங்கேயும் இந்த திருவிழா வந்து
இப்போ வந்து நான் வந்து என்னுடைய குலசாமி நான் தனியாக வச்சு மந்திரங்கத்த மகாமுனிசன் ஒரு குலசாமி நான் அந்த குடிமண்ணை எடுத்துட்டு, ஆமாம், அது பக்கத்தில் கொஞ்சம் தூரம் ஒரு 200 மீட்டர் தள்ளி நான் வச்சுருக்கேன்.
அங்கேயே வச்சிருக்கீங்களா? ம் ம்
என்னோட சொந்த பட்டா இடத்துல நான் கோயிலாக கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி வச்சுருக்கோம். அங்கே வர பக்தர்களுக்கும் வந்து இப்போ அவரும் அருள் நான் வந்து ஒரு காலகட்டத்தில் குறி சொன்னேன், உத்தரத்து அருள்வாக்கு சொன்னேன்.
இப்ப நீங்க குறி சொல்லுவீங்களா? குறி சொல்லுவீங்களா? அருள் அருள் அருள்வாக்கு சொல்றீங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக வந்து என்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் காலமாக பார்த்துக்கிட்டாங்க.
ம்
அவங்க இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு பின்னாடி வந்து அவங்க பொறுப்பில் விட்டுருந்து வச்சு நான் வந்து குறி இது பார்க்கல அப்படின்னு நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
சரி சரி.
இன்னும் அது ஆரம்பிக்கல.
இப்போ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க பார்த்துக்கல, அவங்க இறந்துட்டாங்க. இப்போ தான் இறந்து 2 வருஷம் ஆகுது.
இறந்துட்டாங்க. சரி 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 சரி, இறந்துட்டாங்க அவங்க.
ஆமாம், இறந்துட்டா இப்போ தான் 2 வருஷம் ஆகுது. நீ வந்து நீ வருங்கால என்னோட பையன் ஒருத்தன் இருக்கான், அடுத்து அவனுக்கு சாமி இறக்கி விட்டு அவன் பார்க்குற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு 4 பசங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க? சரி, 4 பசங்கள
வேல்பாண்டி, பொண்ணு பாண்டி, ராஜபாண்டி, சந்திரபாண்டி.
எல்லாமே பாண்டியிலே.
பாண்டி ஐயா பாண்டி பேர் இல்லையா?
வேற என்ன சந்தேகத்தை கேளுங்க.
வேற அற்புதமான ஒரு இதை இன்னைக்கு சொல்லிட்டீங்க. எங்களுக்கே ஆச்சரியமான சில விஷயங்கள் இருக்குது. வேற ஒரு செக்மெண்ட்டில் உங்கள்கிட்ட நான் சந்திக்கிறேன். அற்புதமான ஒரு சந்திப்பு.
நமச்சிவாய நமச்சிவாய சுனுவா. அந்த ஆண்டி பாண்டி பொன்னர் சங்கர் மந்திரமான எல்லாமே நலமாக வாழணும்.
என்னைக்கும் போல என்னைக்கு நீங்கள் சந்தோஷமா நாங்கள் அடுத்த வாட்டி உங்களை எடுக்கும்போது
கேட்ட வரம் ஐயாவுக்கு வந்து ஐயாட்ட வந்து பாண்டியாட்ட வந்து கேட்ட வரம் கிடைக்கும்.
ஒரே ஒரு சின்ன கேள்வி. எங்கள் டைரக்டர் ஒருத்தர், எங்களோட சேனல் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார்.
சொல்லுங்க.
அவர் வந்து ஒரு படத்துக்காக இப்போ பெரிய லெவலில் பேசிகிட்டு இருக்கோம். அது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ஆகாது?
ஆகும் சாமி, ஆகும் சாமி. இன்னொரு 11 நாள் கணக்கு,
பேசுகிறேன்.
இன்னும் 11 நாள் கணக்கு தான் சாமி. பேசி முடிச்சால வந்துடும் சாமி.
அப்படியே நானும் கொஞ்சம் பிட்டை போட்டுக்கிறேன். நான் சினிமாவில் ஜெயிப்பேனா?
கண்டிப்பாக அந்த இது இருக்குது சாமி உங்களுக்கு. நான் அப்பயே பார்த்துட்டு நான் தூங்குன்னு தான் நினச்சிருப்பீங்க,
எனக்கு தெரியும் உங்களுக்கு தலையை சுற்றி காது இருக்குன்னு.
தூங்குன்னு தான் நினச்சிருப்பீங்க. இவ எழுப்பும் போது நீங்கள் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், வந்திருக்குன்னு தெரியும் எனக்கு. நான் தூங்கவெல்லாம் கிடையாது. அப்போ எந்திரிப்போம், எந்திரிக்க வேண்டிய நேரத்தில் எந்திரிப்போம். உங்கள் டோன் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இன்னும் வந்து நீங்கள் மேலும் இன்னும் நீங்கள் பாட்டு பாடினாவே போதும். எங்கே பாடினா சினிப்பீட்டை பார்த்து பாட்டு பாடினாவே போதும், நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்க.
உங்களுடைய
நான் ஒரு அணிவா டோன் அப்படியே உங்கள்கிட்ட இருக்குது. இவர் கூட கொஞ்சம் பம்புறாரு, நீங்கள் எடுத்து நல்லா பண்ணீங்க.
ஒரு நேரத்தை ஒதுக்கி கொடுத்து எங்களுக்காக ஒரு சின்ன பேட்டி கொடுத்தீங்க. தொடரும் பயணங்கள் கோவில் சேனல் சார்பில் கண்டிப்பாக thank you.
நமச்சிவாய நமச்சிவாய. எல்லா வளமும் வளருக, கோயில் Channel வளருக, கோயில் சேனல் வளருக. நமச்சிவாய.